ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம கற்பூரவள்ளி அதாங்க ஓமவல்லி இலையை வச்சு ஒரு சூப்பரான ஹேர் டை ரெடி பண்ண போகிறோம். இது கம்ப்ளீட் நேச்சுரலானது, எந்தவித சைடு எஃபெக்டும் இருக்காது. இதை நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்துகிறப்போ நம்மளோட நரைமுடி, வெள்ளை முடி எல்லாமே கருமையாக மாறுறத நீங்களே பார்ப்பீங்க. வாங்க, துளி அளவு கூட கெமிக்கல் இல்லாத இயற்கையான ஹேர் டையை எப்படி தயாரிக்கலான்னு பார்க்கலாம். ஸோ அதுக்காக இந்த வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. இந்த ரெமடிக்காக 4ல இருந்து 5 கற்பூர வள்ளி இலைகளை எடுத்துக்கோங்க. மார்க்கெட்ல கிடைக்கிற ஹேர் டைல அதிகமான அளவு அமோனியா இருக்குது. இதனால நமக்கு ஹேர் ஃபால், இச்சிங், நரைமுடி இன்னும் அதிகமாகிறது, ஸ்கின் கேன்சர், இந்த மாதிரி பல ப்ராப்ளம் இருக்குதுங்க. இந்த ஹேர் டை நம்ம வீட்டிலேயே நம்ம அப்பப்போ தயார் பண்ணி பயன்படுத்துறதுனால எந்தவித சைடு எஃபெக்ட்டுமே கிடையாதுங்க. 5 கற்பூரவள்ளி எடுத்துட்டு நல்லா அலசிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு மிக்சி ஜார்ல சேர்த்துக்கோங்க. இதோட 5 சின்ன வெங்காயத்தையும் எடுத்துக்கோங்க. இந்த ஹேர் டையை நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சுதான் நம்ம தயார் பண்றோம். ஸோ நமக்கு எந்தவித சைடு எஃபெக்ட்டுமே கிடையாது. சின்ன வெங்காயத்தோட தோலை எடுத்துட்டு இந்த மாதிரி அதையும் மிக்சி ஜார்ல சேர்த்துக்கோங்க. உங்க வீட்டில் ஃப்ரெஷ்ஷான கற்றாழை இருந்துச்சுன்னா அதை கூட இந்த ரெமடியில நீங்க சேர்த்துக்கலாங்க. இல்லாட்டி நீங்க மார்க்கெட்ல கிடைக்கிற ஜெல்லை கூட பயன்படுத்தலாம். நான் இதுல மார்க்கெட்ல கிடைக்கிற ஆலுவேரா ஜெல்லை ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இந்த ரெமடியில சேர்த்திருக்கேங்க. ஒருவேளை உங்களுக்கு சைனஸ் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா நீங்க கற்றாழையை ஸ்கிப் பண்ணிருங்க. இதுல தண்ணியை துளி அளவு கூட சேர்க்காம நைஸ் பேஸ்டா பண்ணிக்கோங்க. இந்த பேஸ்ட்டை ஒரு ஃபில்டர்ல போட்டு நீட்டா வடிகட்டி எடுத்துக்கோங்க. ஏன்னா பிசுறு பிசுறா இருந்தா நம்ம முடியில அப்ளை பண்றப்போ நல்லா இருக்காது இல்லையா? ஸோ நீட்டா வடிகட்டினதுக்கு அப்புறமா தான் பயன்படுத்தணும். அடுத்ததா ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு இரும்பு கடாயை வச்சுக்கோங்க. அதுல 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெல்லிக்காய் பொடி, அதாங்க ஆம்லா பவுடரை சேர்த்துக்கோங்க. அடுத்ததா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மருதாணி பவுடர், அதாவது ஹென்னா பவுடர். இந்த ரெண்டையுமே தலா சமமான அளவுல சேர்த்து லோ ஃப்ளேம்ல வச்சு வறுக்கணுங்க. இதை ஃப்ரை பண்ணி லைட் ப்ரௌன் கலர்ல வந்ததுக்கு அப்புறமா நம்ம இப்போ ஃபில்டர் பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா, இந்த ஜூஸையும் இதுல சேர்த்துக்கோங்க. பாருங்க, நல்லா நம்மளோட ரெமடி கொதிக்க ஆரம்பிக்குது. இந்த ரெமடிக்காக நம்ம இரும்பு கடாயை மட்டும் தாங்க பயன்படுத்தணும். இந்த பேஸ்ட் கொஞ்சமா திக்காகிற வரைக்கும் நல்லா பாயில் பண்ணுங்க. ஏன்னா அப்பதான் நம்மளோட ஹேர்ல அப்ளை பண்றதுக்கு சரியா இருக்கும். இப்ப பாருங்க எந்த அளவுக்கு நல்ல பிளாக் கலர்ல மாறி இருக்குன்னு. இந்த ஹேர் டைல எந்த கெமிக்கலுமே கிடையாதுங்க. அதே மாதிரி இந்த ஹேர் டை அப்ளை பண்றப்போ ஆயிலி ஹேர்ல நீங்க அப்ளை பண்ண வேண்டாம், நார்மல் ஹேர்ல அப்ளை பண்ணுங்க. இந்த ஹேர் டையை நம்ம முடியோட வேர் கால்கள்ல படுற மாதிரி நல்லா உங்களோட நுனி விரலை வச்சு அப்ளை பண்ணி மசாஜ் பண்ணுங்க. இதை அப்ளை பண்ணிட்டு ஒரு 1 ஹவருக்கு அப்படியே விட்டுருங்க. 1 ஹவர் கழிச்சு இதை வாஷ் பண்றப்போ எந்தவித ஷாம்புவுமே பயன்படுத்தக்கூடாது. இந்த ரெமடியை வாரத்துக்கு 2 தடவைன்னு தொடர்ந்து பயன்படுத்திட்டு வாங்க. ப்ரௌன் கலர்ல மாறி நம்மளோட ஹேர் பிளாக் கலர்ல மாறுறத நீங்களே கண் கூட பார்ப்பீங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த மாதிரி 100% நேச்சுரலான நம்ம வீட்டிலேயே தயார் பண்ண இந்த ஹேர் டையை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு கிடைக்கிற மாற்றத்தை எனக்கு கமெண்ட் மூலியமா தெரியப்படுத்துங்க. அதனால பார்க்குற வியூவர்ஸும் பயன்பெறுவாங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாரெல்லாம் நரைமுடி வெள்ளை முடி பிரச்சனையால கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான ஹோம் ரெமடிஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. Thank you.